ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விசைப்படகுல மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா காளைப்பாடு வந்து பிடிச்சிருந்தோம். அதில் ஓரளவுக்கு பரவாயில்ல மீன் கிடச்சிருந்துச்சி. வாங்க என்னென்ன மீன்கள்லாம் கிடச்சின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைப்பு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன்கள்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் என்னென்ன மீன்கள்லாம் நமக்கு கிடச்சின்னு பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் ஒரு கூட கிடச்சி, அப்புறம் அயில மீன், அப்புறம் கலக்கு மீன் சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதுவுமே ஒரு கூட அளவுக்கு கிடச்சி. பெரிய சைஸ் மீன் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் இன்னைக்கு கிடைக்கல, எல்லாமே ஓரளவுக்கு சின்ன சைஸ் மீன் தான் கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஓட்டு கனவா. முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு கனவா வந்து ஒரு கூட அளவுக்கு சராசரி கிடச்சிட்ருக்கோம். இந்த வருஷம் அந்தளவுக்கு ஒன்றும் சிறப்பான பாடு இல்லை. கனவா வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கனவாவே கிடைக்கல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 பீஸ் வந்து லெதர் ஜாக்கெட் இருக்குது, அதாவது செருப்பு மீன் சொல்லுவாங்கள்ல அந்த மீன். அப்புறம் ஊசி கனவா கூட கொஞ்சம் இருக்குது, அப்புறம் நண்டு கொஞ்சம் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.